வணக்கம், செய்தி சுருக்கம். பினராயி அரசோட அடுத்த பல்ட்டி. பெண்கள் சபரிமலைக்கு போகலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டதுமே அந்த உத்தரவை எப்படிலாம் தில்லாலங்கடி பண்ணி அமல்படுத்தணும் அப்படின்னு களத்துல குதிச்சாரு பினராயி விஜயன். ஆனா இப்போ ஒவ்வொரு அடியா இறங்கி வராரு. ஃபர்ஸ்ட் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சபரிமலையில போய் சாமி பார்த்ததா சுப்ரீம் கோர்ட்ல கேரளா அரசு சொன்னாங்களா? யாரெல்லாம் சாமி பார்த்தாங்க லிஸ்ட்டை கொண்டு வாங்க அப்படின்ட்டு கேட்கும்போது ஒரு லிஸ்ட்டை தாக்கல் பண்ணாங்க. ஆனா அந்த பட்டியலில் இருந்த ஆதார் எண்கள் எதுவுமே பெண்களோட எண்கள் இல்லையா, எல்லாமே ஆண்களோட எண்களாம். மீடியா அதை வெளியே சொன்ன உடனே பினராயி விஜயன் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா அந்த குளறுபடி எப்படி நடந்தது அப்படின்றது மட்டும் இன்னும் வெளியவே சொல்லல. இப்போ அங்க சட்டசபை நடக்குது. தேவசம் அமைச்சர் கடகம்பள்ளி சுரேந்திரன் திங்கள் அன்று ஒரு அறிக்கை தாக்கல் செய்றாரு. அதுல சபரிமலை கோவில்ல ரெண்டு பெண்கள் மட்டும்தான் சாமி தரிசனம் செஞ்சாங்க அப்படின்னு அந்த அறிக்கையில இருக்கு. ஆஹ் இலங்கையிலிருந்து ஏதோ ஒரு பெண் வந்தாங்களே அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு கேட்கும்போது அது கன்ஃபார்மா தெரியல அப்படின்றாரு அமைச்சர். மம்தாவோட டென்ஷன் ரகசியம். மம்தா பானர்ஜி தெருவுக்குலாம் வந்து போராடுறது பழைய காட்சி. அவங்களோட அரசியல் வாழ்க்கையே அப்படிதான். அவங்களோட பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான். ஆனா ஒரு போலீஸ் அதிகாரியை காப்பாத்துறதுக்காக மத்திய அரசோட இவ்வளோ ஆக்ரோஷமா மோதி ஆட்சியை இழக்கிற அளவுக்கு மம்தா கொந்தளிக்கிறது இது வரைக்கும் பார்க்காத காட்சி. உலகத்திலே தலை சிறந்த போலீஸ் அதிகாரி அப்படின்னு மம்தா பட்டம் சூட்டிய அதிகாரியோட பெயர் ராஜீவ்குமார். இப்போ கொல்கட்டாவோட போலீஸ் கமிஷனரா இருக்காரு. அவரோட பின்னணியை போய் பார்த்தோம் அப்படின்னா மம்தாவோட நோக்கம் புரியும். சாரதா சிட்ஃபண்ட் மோசடி, ரோஸ் வேலி மோசடி, இந்த ரெண்டும் மேற்கு வங்காளத்தை கலக்கின இன்னும் கலக்கிக்கிட்டு இருக்க மெகா மோசடிங்க. சாரதா சிட்ஃபண்ட் மோசடியில அதிகம் பாதிச்சது எப்பவும் போல ஏழை நடுத்தர மக்கள் தான். அதிக வட்டி வரும் அப்படின்னு ஆசைப்பட்டு கையில இருக்கிற நகை நட்டெல்லாம் வித்து எடுத்துட்டு போய் அதில் முதலீடு செஞ்சாங்க. நாலாயிரம் கோடியை வாய்க்குள்ள போட்டுக்கிட்டதா ஒரு தகவல் வெளிவந்தது. அதை விசாரிக்கிறது எஸ்ஐடி அப்படின்னு ஒரு புலனாய்வு குழுவை அமைச்சாங்க. அதோட தலைவர் தான் ராஜீவ்குமார், மம்தாவோட நம்பிக்கைக்குரியவர். சாரதா சிட்ஃபண்ட் அதிபர் சுதீப்தா சென்னிடமிருந்து ஒரு லேப்டாப், அஞ்சு மொபைல், ஒரு டைரியில ராஜ்குமார் கைப்பற்றியிருக்காரு. ஆனா அது கணக்கிலே காட்டல. சாரதா நிறுவனத்தினர் திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களும் நெருக்கமா இருந்தது நாடறிஞ்ச ரகசியம். திரிணாமுல் ராஜ்யசபா எம்பி குணால் கோஷ் சாரதா மீடியா பிரிவுக்கு தலைவராக இருந்தார். மற்றொரு எம்பி சதாப்தி ராய் சாரதாவோட நிர்வாக ஆலோசகர். ரெண்டு சாரதா கிளைகளை மம்தா தான் தொடங்கி வச்சாங்க. அந்த கட்சிக்கு மட்டும் இல்லாம பெரும்பாலான கட்சிகளுக்கு சாரதா நிதியை வாரி வாரி கொடுத்ததா தெரிய வந்ததுக்கு அப்புறமா வழக்கை சிபிஐ விசாரிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டாங்க. சாரதா மோசடி பெரிய அளவுக்கு மீடியால பேசப்படும் போது இன்னொரு ஒரு விளம்பரம் வெளியாச்சு. சாரதாவை பார்த்து பொதுமக்கள் பயப்பட வேண்டாம், எங்களிடம் முதலீடு செய்யுங்கள், இருபத்தி ஏழு சதவீதம் லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னுச்சு அந்த விளம்பரம். மறுபடியும் ரோஸ் வேலியில பணத்தை கொட்டினாங்க மக்கள். பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு குவிஞ்சதா ஒரு அதிகாரி சொல்றாரு. அமலாக்கத்துறையும் சிபிஐயும் வழக்கு பதிவு செஞ்சாங்க. நிறுவன தலைவர் கௌதம் கைதானாரு. இன்னும் சிறையில தான் இருக்காரு. பிரபல வங்காள சினிமா தயாரிப்பாளர் ஸ்ரீகாந்த் மோத்தா சென்ற மாதம் இறுதியில கைது செய்யப்பட்டாரு. ரோஸ் வேலி கௌதமிடமிருந்து இருபத்தைந்து கோடி பெற்றதா அவர் மேல புகார். ஸ்ரீகாந்த் மோத்தாவுக்கும் பல கட்சிகளுக்கும் கனெக்ஷன் இருக்கு. அவரையே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே நிறைய ஆபீசர்ஸும் அரசியல்வாதிகளும் அரண்டு போயிட்டாங்க.
ராஜீவ்குமாரும் தான். ஆனா சிபிஐ மூன்று முறை சம்மன் அனுப்பியும் கைது பயத்துல கமிஷனர் ராஜீவ்குமார் ஆஜராகல அப்படின்றாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் அரசை வீழ்த்ததுல இருந்தே திரிணாமுல் காங்கிரஸுக்கு நிதி தேவையை கணிசமா பூர்த்தி செய்யறது சாரதாவும் ரோஸ் வேல்யூம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதை நிர்வாகிகள் சிபிஐ பிடியில மாட்டிக்கிட்டா மொத்த அரசியல் முறைகேடுமே அம்பலமாகிடுமே அப்படின்ற பயம்தான் மம்தாவை ஆட்டி படைக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஊருக்கு தான் உபதேசமா.
திருச்சியில சாலை பாதுகாப்பு பேரணியை அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் வளர்மதி கொடியசைச்சு துவக்கி வச்சாங்க. அப்ப பேசின வெல்லமண்டி நடராஜன், டூ வீலர்ல போறவங்க கண்டிப்பா ஹெல்மெட் போடணும், கார்ல போறவங்க சீட் பெல்ட் போடணும், இது கட்டாயம் அப்படின்னாரு. ஆனா நிகழ்ச்சி முடிஞ்சு கார்ல போகும்போது அவரே சீட் பெல்ட் போடாம போறாரு. இதே மாதிரி தான் போன மாசம் புதுக்கோட்டையில அமைச்சர் விஜயபாஸ்கர் டூ வீலர்ல ஹெல்மெட் போடாம போனதும் சர்ச்சையாச்சு.
தலைவர் பதவி பறிபோனதுல டபுள் சந்தோஷம் அப்படின்னு சொல்லியிருக்காரு திருநாவுக்கரசு.
தலைவரானது சந்தோஷம் அப்படின்னா இப்ப பதவியிலிருந்து நீக்கப்பட்டது டபுள் சந்தோஷம் அப்படின்றாரு திருநாவுக்கரசர். ஐந்து ரூபாய் உறுப்பினரா இருந்து தொடர்ந்து காங்கிரஸ் கட்சிக்கு சேவை செய்வேன் அப்படின்றாரு.
நான் வந்து தலைவராக அவர் போடும்போது என்ன சந்தோஷமா இருந்தாரோ அதை விட இப்ப டபுள் மடங்கு சந்தோஷமா இருக்கு. சாதாரண தொண்டனா அஞ்சு ரூபா உறுப்பினராகவே இருந்து நான் சொல்றேன், நான் நான் சொல் நான் சொல்றதை செய் அப்படின்னாலும் அஞ்சு ரூபா உறுப்பினராக இருந்து வேலையை பண்ணிட்டே இருப்பேன்.
ப சிதம்பரம் காங்கிரஸ் தலைவர் இல்ல அப்படின்னு சொல்றாரு திருநாவுக்கரசர்.
மண் கொண்டு போக கலெக்டர் கட்டுப்பாடு.
கட்டுமான பணியில ஈடுபட்டிருக்கீங்களே, நீங்களா அஸ்திவாரம் தோண்டும் போது கிடைக்கிற உபரி மண் அகற்ற அனுமதி பெற வேணும் அப்படின்னு சென்னை கலெக்டர் சண்முக சுந்தரம் உத்தரவிட்டிருக்காரு. சம்பந்தப்பட்ட எல்லையை விட்டு அகற்ற வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துல அனுமதி பெற தவறினா மணல் ஏற்றி செல்லும் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கலெக்டர் சொல்லியிருக்காரு.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, இன்ஸ்டாகிராம்னு எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க.